வணக்கம் வணக்கம்.
வயலுக்கு வந்திருக்கோம்.
இல்லண்ணே. ஆ? நம்ம ஒன்று சொல்லுவோம்ல.
இதான் நம்ம வயலு.
கோ.
நெல் போட்டிருக்காங்களாமா. தோட்டத்து பக்கம் வந்திருக்கோம்.
ஆமா டார்கெட். இந்த ராணுவ படையில அந்த நான் ரெண்டு பேர் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்க.
செப்பலை கழட்டிட்டு போறீங்க. அவங்க கழட்டினாங்க, அதான் கேக்குறேன்.
போட்டுவாங்க, ஸ்லிப் ஆகும் எங்கேயாவது.
அது பிரச்சனை இல்லை. கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் வயலாக தான் இருக்கு. ஜாலியாக இருக்கு அப்படியே நடந்து போகிறதுக்கு. ஹாய், இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல். எல்லா வீட்லேயும் என்ன ஸ்பெஷல்? இப்போதான் நெல் போட்டிருக்காங்களாமா. இன்னைக்கு போன வாரம் தான் போட்டாங்களாமா ரெண்டு பக்கமும். ஆக்சுவலி டோரா புஜில சொல்கிற மாதிரி மலை காடு அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இப்போ இது வந்து காடாமா. இந்த காட்டுலேருந்து நடந்து போனோம்னா அருவியா ஆறா, ஆறு வருமோ குளம் வருமோ ஏதோ சொன்னாங்க. அது வருமாமா. நம்ம ஆற்றுக்கு போகிறோம். ஆற்றுக்கு போயிட்டுருக்கோம். சுற்றி வயல், அதான் காடு. காடு வழியாக போனாதான் ஆறு வருமாமா. காடு வழியாக போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக இயற்கையோட ஒன்றி வாழ போகிறோம். எல்லாரும் அவங்க ரெண்டு பேரும் முன்னாடி போயிட்டுருக்காங்க. நான் பின்னாடி அவங்கள ஃபாலோ பண்ணி. மயில் சவுண்டு. போர் செட்டு குளிக்கலாமா? ஆனால் இப்போ சுபன் சுபன் யாருன்னு தெரியலையே. ஹாய், என்ன பண்றீங்க எல்லாரும்? ஆறுக்கு போறோமாப்பா? ஆறு பார்க்க போறோம். இடையில அப்படியே என்னையும் பார்த்துக்கலாம். ஆறையும் என்னையும் மாற்றி மாற்றி பார்க்க வேண்டியதுதான். நல்லா இருக்கு. இப்போதான் எங்க பார்த்தாலுமே நெல் போட்டிருக்காங்களாம். இது எங்க இருக்குன்னா திருச்சிக்குள்ளார சமயபுரம். சமயபுரத்துலேருந்து கொஞ்சம் தூரம் உள்ள வந்தோம். உள்ள வந்தா இங்க இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. இந்த மாதிரி அப்படியே சுத்தி இயற்கை காத்து அமைதியா இருக்கு. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு பிடிக்கும் தெரியல. என்ன பூ அது?
இந்த பழத்தை சாப்பிட்டோம்னா
ஆ ஆ
மன அழுத்தம்.
மன அழுத்தம்.
இதெல்லாம் வராதா?
இதெல்லாம் வராது.
வராது.
பூச்சி, பல் பூச்சி இதெல்லாம் செத்துரும்.
பரவாயில்ல, எனக்கு வேணாம். பார்க்க பயமா இருக்கு. விஷம்.
இதுதான் அந்த காய்.
ம் ம்
காய் பழமாச்சுன்னா இந்த மாதிரி
ம்
பிளாக் கலர்ல.
காட்டுங்க, அந்த பழத்தை காட்டுங்க. என்னென்ன வராது? பல்வலி.
பல்வலி, மன அழுத்தம், அப்புறம் சுகரு, இதெல்லாம் பறந்து போயிடும்.
ஆ. ஹாய் எல்லாருக்கும் ஹாய். சிலம்பரசன் யாருன்னு தெரில. ஹாய் லக்கி கேர்ள். எங்க ஆறு காட்டுறேன் குளத்தை காட்டுறேன்னு ஏமாத்தி இங்கே நிற்க வைக்கிறீங்க.
வாங்க போவோம்.
வாங்க போகலாம். போயிட்டு ஆறு குளம் ஏரி எல்லாத்தையும் டோரா புஜியில் பார்க்குற மாதிரி பார்க்கலாம்.
அது
நான் தான் டோரா, இவங்க ரெண்டு பேரும் புஜ்ஜி. வர குள்ளநரி திருடக்கூடாது. எல்லா வீட்லயும் இன்னைக்கு வெஜ்ஜா நான்வெஜ்ஜா? இன்னைக்கு காலையில் நாங்கள் என்ன சாப்பிட்டோம்? கறி குழம்பு இட்லி காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. இப்போ மதியானத்துக்கு மீன் குழம்பு மீன் வறுவல். வாங்க எல்லாருக்கும் ஏரி காட்டுறேன். ஐயோ ஏரியா ஆறா குளமா என்னன்னே தெரியல. அது போனோடனே தான் தெரியும். எங்கே பார்த்தாலும் நெல்லாக போட்டு வச்சுருக்காங்க. அதனால இதில் பார்த்து போகணும். நம்ம எதையாவது நசி வீணாக்கிற போகிறோம். இது வளர்ந்து பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும்ல. இது வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா போர் செட்டு இருக்காம்மா. அடிக்கடி இந்த மாதிரி வரணும். அப்போ தான் இந்த டெலிவரி டிப்ரெஷன்லேருந்து கொஞ்சம் வெளில வரலாம். அதுவே பெரிய டிப்ரெஷன். அதுக்கிடையில நைட்லாம் தூங்காமல் இருக்கிறது அதை விட பெரிய டிப்ரெஷன். அதெல்லாம் தாண்டி வெளில வரணும்னா இந்த மாதிரி இடத்துக்கு வரணும். மனசு அமைதியாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும். வந்தாச்சு. ஏ வாவ், பா இங்கே பாரு, எங்கே போகிறாங்க? இறங்காத. தண்ணி
50 ரூபா இங்க இருக்கு. எப்படி கொத்தமல்லி கருவேப்பிலை வாங்குவாங்க?
மயில் சவுண்டு.
இதுக்கப்புறம் கீழே இறங்காத.
வாங்க, உங்களை நான் நடந்த காட்டுக்குள்ள கூட்டிட்டு
ஏன்னா பயமா இருக்குது பார்த்தாலே. என்னது உண்மையா இது என்னமோ இந்த இதுல காட்டுவாங்கல்ல, இந்த டிஸ்கவரி சேனல்ல காட்டுவாங்கல்ல.
பார்த்து பார்த்து வாங்க.
நான் தான் பேருக்கு அப்படின்னு.
இரு இரு.
இல்ல அப்படி இல்லப்பா, இந்த மாதிரி காட்டுவாங்கல்ல.
விழுந்துடாத, நல்லா இருக்கு.
ஆ,
பயமாக இருக்கிறது. ம். வேணாம், நான் வரல.
அதுக்கு தான் செப்பல் போடக்கூடாது.
வேணாம், எனக்கு பயமா இருக்கு, நீங்களே போங்க. நான் இங்கேருந்தே பார்த்துக்கிறேன். இந்த பாதை ரொம்ப கரடு முரடா இருக்கு.
புளிய மரம்
தண்ணி அழகா அமைதியாக ஓடிக்கிட்டே இருக்கு.
இதுல இருந்து நீச்சல் அடிப்போம்.
சரி, உண்மையா இங்கெல்லாம் குளிப்பீங்களா? குளிக்கலாம் முடியாது தானே?
குளிச்சிருக்கோம். இதை குளிச்ச போட்டாதான் ஒரு டைம் நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இதை பிடிங்க, நான் உங்களுக்கு நீச்சல் அடிச்சு காட்டுறேன்.
தண்ணி போய்கிட்டே இருக்கு. நீச்சல் அடிக்க போறீங்களா? சரி வாங்க, உங்களுக்காக இப்போ வித்த காட்ட போயிடும். அம்மா சாமி வித்த காட்டுறோம்,
லைவா
லைவ் நீச்சல்.
எல்லாரும் பாருங்க.
இருக்காதடா, உள்ள
நான் இதோட ஸ்டாப் ஆயிட்டேன். இதுக்கப்புறம் நான் கீழே இறங்க மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. இந்தாங்க, இவங்கெல்லாம் கீழே இறங்கி வித்த காட்ட போறாங்களாமா.
ரூம் குளிக்க போறான்.
பாருங்க பாருங்க, எல்லாரும் ஒருத்தர் உங்க சாமியை கும்பிட்டுக்கோங்க. என்ன தண்ணி இப்படி போய்கிட்டே இருக்குமா, நிக்காதா?
ஆறு நிற்காது.
ஓ,
தலைகீழாகத்தான் குதிக்க முடிகிறது.
தலைகீழ் தான் குதிப்பேன்.
காசு பாரு, காசு சவுண்டு கேட்குது பாரு.
ஐயோமா, ஏய் ஏய்,
காசு காசு பாரு, சவுண்டு கேட்குது.
காசு என்கிட்ட இருக்கு,
காசு சவுண்டு கேட்குது.
காசா?
ஆமாம், பாக்கெட்டில் சவுண்டு கேட்டுச்சு.
இல்லையே, கொடுத்துட்டு தானே வந்தேன்.
கொடுத்துட்டு தானே வந்தாங்க.
காசு சவுண்டு கேட்டுச்சு எனக்கு.
ஹரி, மது பாத்தியா மது, ஒரு இயற்கையான பிளேஸ்ல இருக்கேன். ஆறு ஓடுது, போர் செட்டு, விவசாய நிலம்
எவ்வளோ ஆழம் இருக்கு?
என்ன அங்கே
அப்படின்னு என்ன சொல்லுங்க, மாடு, இயற்கையான வாழ்க்கை.
ஆ, எங்கே வர?
எருமை என்ன விட்டுட்டு போயிட்டு இல்லை. நீ கல்யாணம் முடிச்சுட்டு வா. நீ எங்க பேர் அங்க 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 ஒருத்தங்க தண்ணியை பார்த்தோன்னே தாவிட்டு கிடக்காங்க. எங்க போறாங்க?
எங்கே வர? ஆழம் பார்க்குறதா? நில்லு,
என்ன அவங்கள தன்னால் அடிச்சுக்கிட்டு வராங்க?
நீந்தி வரான்.
ஏ நில்லுங்கப்பா, எனக்கு பயமா இருக்குப்பா, ப்ளீஸ் எங்கேயும் போகாதீங்க.
போய் பார்க்க.
Hi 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 hi.
இது எவ்வளோ ஆழம் இருக்கா?
இது போர் செட்டு, இதுல இருந்தா வயலுக்கு தண்ணி எடுக்கிறாங்க. இப்படி போய்கிட்டே தான் இருக்குமா? எப்போதுமே தண்ணி இருக்குமா அதுல? வாங்க வாங்க, ஏறி வாங்க, ஏறி வாங்க.
எப்போவாது தான் இருக்கும்.
இங்க இவ்வளவு தூரம் ஆகும்.
என்ன ஊருடி இது? வந்து திருச்சிக்கு உள்ளார,
திருச்சிக்கு மிக அருகில்.
மிக அருகில், ரொம்ப தொலைவில். பைக்ல வந்தாலே ஒரு மணி நேரம் ஆகுது.
மிக அருகில் 2 மணி நேரம் மட்டுமே.
திருச்சியில இருந்து சமயபுரம், சமயபுரத்துல இருந்து உள்ள.
சமயபுரம் இல்லை, நெய்க்குப்பை.
இது என்ன ஊரு சொல்லுங்க, அப்படியே திரும்பி சொல்லுங்க.
நெய்க்குப்பை.
நெய்க்குப்பை, நெய்க்குப்பைன்னு ஒரு ஏரியா.
வாங்க எல்லாரும் வாங்க, ஒன்றா சேர்ந்து குளிக்கலாம். மது கல்யாணம் ஆகட்டும், எல்லாரும் சேர்ந்து இங்கே வருவோம். பாருங்க அமைதியான நிலை. சண்டே ஸ்பெஷல் இதான்.
ம்.
இப்படியே குளிக்கிறோம், ஏஞ்சி போய் கறி குழம்பி மீன் குழம்பி வச்சு வெட்டுறோம். மீன் வறுவல் அங்கே ரெடி ஆகிட்டு இருக்கு. இவருக்கு வந்து ஏன் மேலே வந்தார்? நீச்சல் போலையா? போய் குளிக்கல?
நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வரல.
ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து அப்படியே குளிச்சிருப்போம் நாங்கள்.
நான் சொல்லிட்டு
தம்பி எங்கே? அவனை வீட்டில் விட்டுட்டு, வீட்டிலலாம் இல்லை, கொஞ்சம் தூரத்தில் வந்து ஒருத்தவங்க வச்சுருக்காங்க. இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வரலாம்னு சொன்னாங்க. அதனால் இதுக்கிட்ட காற்று ரொம்ப சிலு சிலுன்னு இருக்கும், அதனால குழந்தைக்கு சளி பிடிக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னதுனால விட்டுட்டோம். ரூபனுக்கு, எங்கள் பேர் ரூபன், பொண்ணு பார்க்கும்போது இதான் வீடியோ. மாப்பிள்ளை நல்லா நீச்சல் அடிப்பார் அப்படின்னு தான் வீடியோவே. இதை காட்டி தான் பொண்ணை இம்ப்ரெஸ் பண்ண போகிறோம். அப்படியே அமைதியாக, ஐயோ இது பார்க்கவே பயமாக இருக்குப்பா இது. ஹாய் அக்கா, அலெக்ஸ். ஹாய் அலெக்ஸ் யாரு?
அலெக்ஸ் அலெக்ஸ் தம்பி
ஏ இந்தாங்க பாருங்க, உங்க அண்ணன் என்னென்ன வித்த காட்டிட்டு இருக்காங்க பாருங்க.
தம்பி தம்பி தம்பி.
இது அந்த அலெக்ஸா வேற ஏதோ அலெக்ஸா இருந்தலாம், எனக்கு யாரும் அலெக்ஸ் தெரியாது. இன்னைக்கு ஒரு புடி, ஆனா எனக்கு ஒரு புடியும் கிடையாது.
தம்பி அக்கா, if you understand English, please help me.
Suffering from dangerous disease.
இங்கே நாங்கள் கிராஸ் பண்ணுவோமா?
கரெக்டா கெட்ட வார்த்தை சொன்னேன்.
என்னது? ஏ வீடு அப்பள எல்லாத்துலயும் பார்த்துட்டு இருக்க முடியாது கூட. ஏன் நீ எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணிட்டு இருக்க முடியாதுன்னு நான் சொல்றேன்.
ம்.
நீ ஏன் அதுக்கு ரியாக்ட் ஆகுற? அதுக்கு நான் கண்டுக்க மாட்டேன், அப்படியே விட்டுறணும் அவ்வளவுதான். கண்டுக்கிட்டாதான் நமக்கு டென்ஷன் ஆகும், கண்டுக்க கூடாது. நீ ஏன் டென்ஷன் ஆகுற?
அங்கேருந்து.
கல்யாணம் பண்ணி வைக்கிறவங்களே என்கிட்ட எப்போ கல்யாணம் கேட்டீங்கன்னா நான் என்ன பண்றது? கல்யாணத்தை மட்டும் பண்ணி வைங்க. அங்கே எங்க போறாங்க? எங்க அப்படி ஏறி வருவாங்களா?
அந்த
நீ இப்படி ஏற முடியாது.
எங்கேயோ போகிறாங்க.